சூரத்துல் ஆதியாத்.
சூரத்துல் ஆதியாத்.
100வது அத்தியாயம். அல் ஆதியாத்.
அல் ஆதியாத்.
வேகமாக ஓடும் குதிரைகள்.
வேகமாக ஓடும் குதிரைகள்.
மக்கி.
மக்கி.
மக்காவில் இறக்கப்பட்ட அத்தியாயம். வசனங்கள் 11.
வசனங்கள் 11.
11. أعوذ بالله من الشيطان الرجيم.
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 விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும்
ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடம்
அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன்.
நான் பாதுகாப்பு தேடுகிறேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அளவற்ற அருளாளனும்
அளவற்ற அருளாளனும்
நிகரற்ற அன்புடையோனுமாகிய
நிகரற்ற அன்புடையோனுமாகிய
அல்லாஹ்வின் பெயரால்
அல்லாஹ்வின் பெயரால்
துவங்குகிறேன்.
துவங்குகிறேன்.
வல் ஆதியாதி ضبحا.
வல் ஆதியாதி ضبحا.
மூச்சிரைக்க
மூச்சிரைக்க
அதிவேகமாக
அதிவேகமாக ஓடும்
ஓடும் குதிரைகள் மீது
குதிரைகள் மீது சத்தியமாக.
சத்தியமாக. ضبஹ அப்படின்னா மூச்சிரைக்க. அல் ஆதியாத் வாவுக்கு இங்க சத்தியம், சத்தியமாக என்ற அர்த்தமாகும். நான் சத்தியம் செய்கிறேன் என்ற அர்த்தமாகும். அல்லாஹு தஆலா அவன் படைப்புகள் மீது சத்தியம் செய்வான். நாம் படைப்புகள் மீது சத்தியம் செய்வது கூடாது. அல்லாஹுவின் மீது மட்டும்தான் சத்தியம் செய்ய முடியும். படைப்புகள் மீது சத்தியம் செய்யக்கூடாது. குர்ஆன் மீது சத்தியமாக, உன் தலை மீது சத்தியமாக, உங்கள் தாய் மீது சத்தியமாக, உங்க வாப்பா மீது சத்தியமாக என்றெல்லாம் சொல்வது ஹராம், கூடாது, தவறு. அல்லாஹுவின் மீது சத்தியமாக என்று சொல்லலாம். அப்படி சத்தியம் செய்தால் சரியானதை செய்ய முடியக்கூடியது மட்டும்தான் சத்தியம் செய்ய வேண்டும்.
அல்லாஹு தஆலா இங்கு அவனுடைய படைப்பாகிய குதிரைகள் மீது, வேகமாக செல்லக்கூடிய குதிரைகள் மீது சத்தியம் செய்து மனிதனை பற்றி சொல்ல இருக்கின்றான். ضبح با قلقلة صغرى، قلقلة ضبح சொல்லுங்க.
صغرى.
அடுத்து فالموريات قدحا.
فالموريات قدحا.
فالموريات
فالموريات
இன்னும் விரைந்து ஓடும் போது
விரைந்து ஓடும்போது
தமது லாடங்களால்
தமது லாடங்களால்
தீப்பொறிகளை
தீப்பொறிகளை மூட்டுகின்ற
மூட்டுகின்ற குதிரைகள் மீது
குதிரைகள் மீது சத்தியமாக.
சத்தியமாக. கத்ஹ கத் தால் வந்து கல்கலா சுக்ரா. கத்ஹ அப்படின்னு சொன்னா தீப்பொறிகள். தீப்பொறிகள் பார்த்தீங்களா? குதிரைகள் வந்து ஓடும்போது, வேகமாக ஓடும்போது அதனுடைய கால் பாதங்கள்ல நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த லாடம் என்ன செஞ்சிருப்பாங்க, போட்டிருப்பாங்க. ஷூ மாதிரி என்ன செஞ்சிருப்பாங்க, போட்டிருப்பாங்க, அரைந்திருப்பார்கள். மாடுகளுக்கு அதே போல கால்கள் என்ன செய்வாங்க, லாடம் அரைந்திருப்பார்கள். லாடம் சொன்னா அது வந்து எல்லா இடத்துலையும் வேகமாக செல்வதற்காக காலில் அந்த கால்நடைகளுக்கு, குதிரை மாடு இவைகளுக்கு கால் பாதத்தில் அறையப்படும் இந்த ஷூ மாதிரியான ஒன்று. சரிங்களா? இரவு நேரத்தில் அது ஓடும்போது அந்த லாடம் உராய்ந்து உராய்ந்து தீப்பொறிகள் ஏற்படும். இரும்பு இரும்பும் உராயும் போது என்ன செய்யும், தீப்பொறிகள் ஏற்படும் தானே. அதை தான் அல்லாஹு தஆலா இங்கு சொல்லி காட்டுகிறான். மூரியாத் என்று சொன்னால் மூட்டுகின்ற, தீப்பொறிகளை மூட்டுகின்ற குதிரைகள். கது தால் கல்கலா சுக்ரா. சரி பாருங்க. ஃபல்மூரியாதி கத்ஹா.
ஃபல்மூரியாதி கத்ஹா.
இன்னும் விரைந்து ஓடும்போது தமது லாடங்களால் தீப்பொறிகளை மூட்டுகின்ற குதிரைகள் மீது சத்தியமாக. சரிங்களாமா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இந்த ரெண்டு ஆயாவினுடைய அர்த்தங்களை படித்து விட்டு வாருங்கள். சரிங்களாமா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
இந்த ரெண்டு ஆயாவில் கவனிக்க வேண்டிய சட்டம் தஜ்வீதுடைய சட்டம். வபஹா பா கல்கலா சூரா ஹ ஹன் வந்து நிறுத்தும் போது மத் இவத் சொல்லுங்க, மத் இவத். அதே போல இந்த ஆயாவிலும் தால் வந்து கல்கலா சூரா ஹ ஹன் நிறுத்தும் போது மத் இவத்.